வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் சாரி பற்றி தான் பார்க்க போறோம். இந்த மல்மல் காட்டன் சாரியில வேற நிறைய டிசைன் வந்திருக்கு, அந்த வீடியோல போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. இப்போ நாம பார்க்குற இந்த சாரி வந்து காட்டன் சாரி, இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஆஹ் இந்த சாரி பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டா, வெயிட்லெஸ்ஸா, ஸ்மூத்தா இருக்கும். இது எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு சாரி தான். ஏன்னா இதுல நிறைய கலர், நிறைய டிசைன் வருது. அதுவும் ரீசனபிளான ப்ரைஸ்ல கிடைக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் விரும்பி வாங்குற வாங்கக்கூடிய சாரி தான் இந்த மல்மல் காட்டன் சாரி. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர். அதோட பிளவுஸ் பீஸ் பாத்தீங்கன்னா eighty centimetre to ninety centimetre வரைக்கும் இருக்கும். சாரியோட அகலத்துலயே இருக்கும். இந்த சாரியோட ரேட் வந்து ஐநூத்தி ஐம்பது பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆர்டர் பண்ணதும் ஆர்டர் போட்டதும் உங்களுக்கு வந்து ட்ராக்கிங் நம்பர் கொடுத்துரும். நீங்க ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த சாரில எத்தனை டிசைன் காட்டுறோமோ அத்தனை டிசைனும் அவைலபிள் தான். உங்களுக்கு எப்போ வேணும்னாலும் இது கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த சாரி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, நாம போய் கேட்டுக்கலாம். நம்ம நிறைய காட்டன் சாரீஸ் பார்த்துருப்போம், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இந்த சாரி வந்து ஜெய்ப்பூர் காட்டன் சாரி. அதாவது நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு பக்ரூ சாரி கொடுங்க, ஜெய்ப்பூர் காட்டன் சாரி கொடுங்கன்னு. ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டுமே ஒரே இடத்துல பண்றதுனால ரெண்டுமே நல்லா ஒரே மாதிரி பிளாக் பிரிண்ட் அந்த மாதிரி கொடுத்து நல்லா இருக்கும். ஆஹ் இந்த சாரியில வந்து நீங்க உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு அதை நமக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணீங்கன்னா நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன பண்றது நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி டெய்லி அப்டேட் வேணும், என்னென்ன மாதிரி சாரீலாம் நம்ம போடுறோம், அதோட டிசைன் என்ன, அதோட ரேட் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் இருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்யூ கம்யூனிட்டி குரூப் லிங்க் அப்படிங்கிறதுனால உங்கள் நம்பர் வந்து யாருக்கும் ஷோ ஆகாது, பத்திரமா இருக்கும். அதெல்லாம் வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் பார்க்குற சாரீ எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மல்டி கலர், அதாவது ஒரே இதில் வந்து ரெண்டு மூணு கலர் வந்திருக்கும் டிசைனில். சிலது வந்து ஒரு கலர் மட்டும்தான் இருக்கும். ஒன்று மட்டும் இருந்தால் அந்த ஒன்று மட்டும் தான் அவைலபிள், அந்த மாதிரி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி கொடுத்து அவங்க ரெடி பண்ணி தரதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணீங்கன்னா நீங்கள் அப்படியே வெயிட் வாங்கிக்கலாம். இந்த சாரியில் வந்து நிறைய கலெக்ஷன், நிறைய டிசைன் இருக்கு. இது வந்து ஆஃபீஸுக்கு போறவங்களுக்கு, அதாவது ஒரு ஆஃபீஸ்ல இல்லை ஸ்கூல்லேயே வேலை பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். துவைக்கிறது ரொம்ப ஈஸி. வாரத்தில் ஒரு வாட்டி அவங்க வாஷ் பண்ணாலே போதும். காய வச்சு எடுத்து வச்சு அயன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா டெய்லி ஒரு சாரீ கட்டிட்டு போக முடியும். கம்மி பட்ஜெட்ல ஒரு அழகான சாரியே கிடைக்கும்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ அழகான அழகான சாரியாக இருக்குது அப்படின்ட்டு. இது எல்லாமே இப்போ புதுசாக வந்தது தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். பழைய இதுதான் வாங்கணுங்கிறது அவசியம் கிடையாது. நான் பே பண்ணாமல் இருந்திருந்தேன்னா நீங்கள் புதுசு கூட மாற்றிக்கலாம். நம்ம இதுலேயே நிறைய காட்டன் சாரி பார்த்துருப்போம். ஆனால் இதில் மல்மல் காட்டன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா மற்ற சாரிலாம் பிளெயினாக பார்ப்போம், அதில் புட்டாஸ் இருக்கும். இதில் வந்து ஃபுல்லாகவே டிசைன் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதனால இதை பண்ணினவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த கலர்லாம் புதுசாக தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம போட்டதில்ல, இப்போ தான் வந்திருக்கு. அதனால உங்களுக்கு இந்த சாரீ வேணும்னா உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண அது வந்து சேல் ஆக ஆரம்பிச்சிரும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.